ஹலோ வீவாஸ், துலாம் ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள்ல பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றத்தினால் பல அதிரடியான திருப்பங்களை சந்திக்க போறாங்க. இந்த ஒரு திருப்பங்களானது துலாம் ராசி நேயர்களுக்கு சாதகமாக இருக்க போகிறதா, இல்லை என்றால் பிரச்சனைகளை கொடுக்க போகுதா என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில அடுத்து நல்லது நடப்பதாக இருந்தாலும் சரிங்க, இல்லைனா ஏதாவது கெட்டது நடப்பதாக இருந்தாலும் சரிங்க, நாம முன்கூட்டியே அந்த விஷயங்களை அறிந்து கொள்வதன் மூலமாக அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ளும் போது நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு இந்த ஒரு ஜோதிட கணிப்புகளானது ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில தான் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களானது துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில தற்போது இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து வரப்போகின்ற வாரத்திலாவது நீங்க நினைச்சது நடக்கக்கூடுமா? தொழில்ல ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா? வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமானது இருக்கா? குடும்பத்துல நிலைமையானது சாதகமாக இருக்க போகிறதா? ஆரோக்கியத்துல முன்னேற்றம் ஏற்படுமா என்பது போன்ற பல முக்கியமான டீட்டெயிலான தகவலையும் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ளலாம். துலாம் ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் சுக்கிரனே போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. சுக்கிரனின் ஆசியால உங்களுடைய வாழ்க்கையில அனைத்து விதமான சுபமான விஷயங்களும் நல்லபடியாக நடந்து முடியும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமையில இருந்து வரப்போகின்ற ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட ஏழு நாட்கள் முழுவதும் துலாம் ராசி நேயர்களுக்கு கிரகநிலையை வைத்து பார்க்கும்போது திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில நவ கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது சூரியன் மிதுன ராசியில இருக்காரு, செவ்வாய் மேச ராசியில சஞ்சாரம் செய்கிறார், புதன் மிதுன ராசியில அமர்ந்து இருக்காரு, கடகத்திற்கு பிறகு செல்ல போகிறார். ரிஷபத்துல குருவுடைய சஞ்சாரமும் சுக்கிரன் மிதுன ராசியிலையும் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. கும்பத்துல சனி, மீனத்துல ராகு, கன்னியில கேது என மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரமும் அமைஞ்சிருக்குங்க. இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் நடைபெற போவது கிடையாது. எனவேதான் இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால இனி வரப்போகின்ற நாட்கள் துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றங்களும் திருப்பங்களும் ஏற்பட போகுது என்பது குறித்து நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ளலாம். துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற அடுத்த ஏழு நாட்களானது சூரியன் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. சோ இதன் விளைவாக இனி வரப்போகின்ற நாட்கள்ல வழக்கறிஞர்களுக்கு மிக சிறப்பான பொன்னான நாட்களாக அமைய போகிறது. காரணம் என்னன்னா, வழக்கறிஞர்கள் வாத திறமையால நீதிபதியவே மயங்க வைப்பீர்கள், நீதிமன்றத்தையே பார்த்தீங்கன்னா கிறங்க வைப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க.
அந்த அளவிற்கு மிக சிறப்பாக வாதாடி வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய வகையில வழக்கறிஞர்கள் செயல்படுவீர்கள். உங்களுக்கு என்று ஒரு தனி மரியாதையும் மதிப்பும் பார்த்தீங்கன்னா தொழில் செய்யக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்களுக்கு உருவாக போகிறது. உங்களுடைய திறமைகள் அனைத்தையுமே பார்த்தீங்கன்னா வெளியிடக்கூடிய நேர காலமானது உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. உங்களை ஏளனமாக பார்த்தவர்கள் கூட பார்த்தீங்கன்னா உங்களை இப்போது ரொம்பவே வியப்படைந்து பார்ப்பார்கள். அந்த அளவிற்கு உங்களுடைய தனி திறமைகளானது வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக துலாம் ராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. குறிப்பாக வழக்கறிஞர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு தற்போது நிலைமையானது மிக அதி சக்தி வாய்ந்ததாக, அதாவது அதி அற்புதமானதாக அமைஞ்சிருக்குங்க. நீங்க நினைச்சது உங்களுக்கு நடக்கக்கூடிய வகையில சாதகமாக அமைஞ்சிருக்கு. சந்திர பகவானுடைய இடமாற்றமானது ஏற்ற இறக்கமான பலன்களை தொழில் ரீதியாக கொடுக்கக்கூடிய வகையில துலாம் ராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. தெய்வ காரியங்களுக்கு நிதி உதவி செய்துட்டு வருவீர்கள். இது மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்காரு. கணவன் மனைவி இருவருமே விட்டு கொடுத்து போக வேண்டும். இல்லையென்றால் வீடே போர்க்களமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு என்பதால துலாம் ராசி நேயர்கள் இந்த ஒரு விஷயங்கள்ல கவனமாக இருக்கணுங்க. அதாவது நம்முடைய மனைவி தானே, நம்முடைய கணவர் தானே அப்படின்னு சில இடங்கள்ல விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்து கொண்டாலேயே போதுங்க, குடும்பங்கள்ல எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது. சின்னதா ஆரம்பிக்கக்கூடிய இந்த பிரச்சனையை நீங்க பேசி பேசி பெருசாக்கி பிறகு பார்த்தீங்கன்னா இருவருக்கு இடையே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய விரிசலே பார்த்தீங்கன்னா உருவாக்கி விட்டுரும் அப்படிங்கிறதையும் மனதில் வைத்துக்கோங்க. அதே போல உங்களுடைய பிரச்சனைகளை வெளியிடங்கள்ல பார்த்தீங்கன்னா பேச வேண்டாங்க. வெளி நபர்களிடமும் பேச வேண்டாம். அவங்களுடைய ஆலோசனையும் நீங்க கேட்க வேண்டாங்க. ஏன்னா இது பார்த்தீங்கன்னா பிரச்சனையை தீர்ப்பதற்கு பதிலாக பிரச்சனையை மேலும் மேலும் பார்த்தீங்கன்னா அதிகப்படுத்தி விட்டுரும் அப்படிங்கிற காரணத்தால எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் கணவன் மனைவி ஆகிய நீங்களே இருவரும் பேசி தீர்த்து கொள்வது நல்லதாக இருக்க கொடுங்க. தேவையில்லாம இந்த பிரச்சனையை வெளியிடங்களுக்கு எடுத்து செல்ல வேண்டாம். புதன் ஒன்பது மற்றும் பத்தாம் இடத்துல இருக்காரு. தொழில அதிகமான முதலீடுகள் செய்வீர்கள். வியாபார ஒப்பந்தங்கள்ல கையெழுத்து போடுவீர்கள். குரு எட்டாம் இடத்துல இருக்காரு. எதிரிகளுடைய முயற்சிகளானது பலிக்காமல் போகலாங்க. ஸோ உங்களுக்கு சாதகமாக பல நல்ல விஷயங்களானது நடக்க ஆரம்பிக்குங்க. எதிரிகள் தொல்லைகள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குங்க. என்னதான் எதிரிகள் முயற்சி செய்தாலுமே உங்களை பார்த்தீங்கன்னா வீழ்த்த முடியாது. சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. கலைத்துறையினருக்கு பெரும் புகழை பெற்றுக்கொள்ளக்கூடிய நேரக்காலமாக அமைஞ்சிருக்குங்க. எனவே துலாம் ராசி நேயர்கள் கலைத்துறையில இருக்கக்கூடியவர்கள் எனக்கான ஒரு வாய்ப்பு இன்னுமே கிடைக்கலையே, எனக்கான ஒரு அங்கீகாரமானது இந்த இடத்துல என்னால் உருவாக்கி கொள்ள முடியலையே அப்படின்னு ஏங்கி கொண்டு இருந்தவர்களுக்கு தற்போது ஒரு புதிய வாய்ப்பானது கிடைக்க போகுதுங்க. அந்த வாய்ப்பை மிக சரியாக நீங்க பயன்படுத்தி கொண்டால் மிகப்பெரிய அளவிலான பாராட்டையும் புகழையும் பார்த்தீங்கன்னா பெற்றுக்கொள்ளலாம். மாணவர்கள் ஆசிரியர்களுடைய பாராட்டை பெற்றுக்கொள்வீர்கள். சனி ஐந்தாம் இடத்துல இருக்காரு. விவசாயத்துல அதிகம் ஆர்வம் காட்டுவீர்கள். நீங்க எந்த அளவுக்கு ஆர்வம் காட்டுறீங்களோ அந்த அளவிற்கு தொழில் ரீதியாக, அதாவது விவசாய தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா உற்பத்தியை அதிகப்படுத்தி அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நல்ல லாபத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். சிலர் கார் வாங்கி வீட்டில் நிறுத்தக்கூடிய அளவுக்கு துலாம் ராசி நேயர்களுக்கு நேரமானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. இருந்தாலுமே இந்த ஒரு விஷயத்தை எல்லோருமே பார்த்தீங்கன்னா செஞ்சிட முடியாதுங்க. யாரெல்லாம் அவங்களுடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையிலையும் தற்போது கிரக அமைப்புகள் சாதகமாக கை கொடுக்குதோ அவங்களால மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை செய்துட்டு வர முடியும். ராகு ஆறாம் இடத்துல இருக்காரு. உங்களுடைய நிம்மதியை கெடுப்பதற்காகவே உறவினர்கள் வருவார்கள். ஏதாவது சில பிரச்சனையை தூண்டி விடுவார்கள் என்பதால உறவினர்கள் விஷயங்கள்ல அஜாக்கிரதை காட்ட வேண்டாங்க. அவங்க கூட உங்களுக்கு என்றென்றைக்குமே உறவானது விரிசல் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைச்சிங்கன்னா, அவங்களுடைய தேவை உங்களுக்கு இருக்கு அப்படின்னு நினைச்சிங்கன்னா எல்லா இடங்களிலுமே கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துக்கோங்க. இல்லை என்றால் தேவையில்லாத பிரச்சனைகளும் அதன் மூலமாக சில மனஸ்தாபங்களும் ஏற்பட்டு இருவருக்கும் இடையே பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு பெரிய பிரச்சனைகளையே பார்த்தீங்கன்னா உருவாக்கி விட்டுரும் என்பதை மனதில் வச்சுக்கோங்க. ஒருத்தர்கிட்ட இனிமே நம்ம இவங்களை பார்க்கவே மாட்டோம், இனிமே இவங்க நம்மளுடைய வாழ்க்கைக்கே தேவையில்லை அப்படின்னு நினைச்சா மட்டும் அவங்க கிட்ட சண்டை போடுங்க. இல்லை என்றால் தேவையில்லாமல் அப்படியே ஒதுக்கி இருப்பது இன்னுமே நல்லதாக இருக்கக்கூடும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா கேது பன்னிரெண்டாம் இடத்துல அமர்ந்து இருக்காரு. யோசித்து பேச வேண்டும். நண்பர்களே பகைவர்களாக மாறக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்கு என்பதால இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் பார்த்து பத்திரமா நடந்துக்கோங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்கள் எப்போதுமே பார்த்தீங்கன்னா யார்கிட்ட பேசுவதாக இருந்தாலும் சரிங்க, யோசித்து பேசுங்க. அதே போல கோபமாக இருக்கும் இருக்கின்ற நேரத்துல பேசுவதை தவிர்த்து கொள்வது இன்னுமே நல்லதாக இருக்குங்க. ஏன்னா கோபத்துல என்ன வார்த்தை யார்கிட்ட பேசுறீங்க அப்படின்னு தெரியாம நீங்க பாட்டு அவசரப்பட்டு ஏதாவது ஒன்று பேசி வச்சிடுறீங்க. பிறகு அதுவே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வினையாக உங்களுக்கே பார்த்தீங்கன்னா வந்துடுது. அப்புறம் நீங்களே பார்த்தீங்கன்னா உட்காந்து ஃபீல் பண்ணுறீங்க, அந்த நாள் நம்ம இந்த வார்த்தையை பேசியிருக்க கூடாது என்னதான் இருந்தாலும் அப்படின்னு நீங்களே ஃபீல் பண்ணுறீங்க. ஸோ பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு ஃபீல் பண்ணி ஒரு பிரயோஜனமும் கிடையாதுங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளால் எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா சில இடங்களில் நம்ம கோபத்தை தவிர்த்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம் அப்படின்னே சொல்லலாங்க. கோபத்தை தவிர்த்து கொள்வதால் ஒருபோதும் பார்த்தீங்கன்னா நம்ம கெட்டுப்போவது கிடையாது. அதாவது விட்டு கொடுப்பதால் கெட்டுப்போவது கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வகையில் தாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யோசித்து பேசுங்க. யார்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத உங்களுடைய பர்சனல் விஷயத்த ஷேர் பண்ணாதீங்க. அவங்க ஒரு கருத்து சொல்லுவாங்க, நீங்கள் ஒரு கருத்து சொல்லுவீங்க, அவங்களுடைய கருத்து உங்களுக்கு ஒத்து போகாது. இதன் மூலமாக இருவரும் பேசி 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 பார்த்தீங்கன்னா அங்கேயும் சண்டையை தான் வந்து நீங்கள் ஏற்படுத்திட்டு வருவீங்க. அப்படிங்கிற காரணத்தால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா எந்த எந்தவித பிரச்சனைகள் யார்கிட்ட இருந்தாலுமே அவங்க கிட்ட மட்டும் பேசுங்க. அந்த விஷயத்தை வந்து மற்றவர்கிட்ட பார்த்தீங்கன்னா பகிர்ந்துக்க வேண்டாம். அது இப்போது உங்களுக்கு அவ்வளவு நல்லதாகவும் இருக்காதுங்க. ஸோ மொத்தத்தில் துலாம் ராசி நேயர்கள் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களும் கலவையான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையிலேயே அமைஞ்சிருக்குங்க. விவசாய தொழில் மற்றும் வழக்கறிஞர் தொழில் பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும் என்று சொன்னாலுமே குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும் என்பதால் அந்த விஷயங்களில் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. மேலும் நீங்கள் தினந்தோறுமே எழுந்த உடனேயே பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரை மனதார நினைத்து நெய் தீப விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. குடும்பத்தில் ஒற்றுமையும் சுபிட்சமும் பார்த்தீங்கன்னா உண்டாகுங்க. மறக்காம இந்த வழிபாட்டை செஞ்சுக்கோங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.